அமைச்சர்கள் அண்ணன் தாமோ அன்பரசன் மற்றும் ஏவா பாலு அவர்களால் சற்று முன் திறக்கப்பட்ட, சில நொடிகளுக்கு முன்பு, சில நிமிடங்களுக்கு முன்பு திறக்கப்பட்ட படப்பை மேம்பாலத்தில் பயணம் செய்கிறோம். புதிய மேம்பாலம் இந்த பகுதி மக்களினுடைய நீண்ட நாள் கனவு. வாலாஜாபாத் தாம்பரம் சாலையில் மிகப்பெரிய போக்குவரத்து நெருக்கடியை தரக்கூடிய ஒரு பகுதியாக இந்த பகுதி இருந்தது. இந்த பாலத்தின் மூலம் அந்த நெருக்கடி இன்று தீர்க்கப்பட்டுள்ளது. நம்ம இப்போ தாம்பரம் பக்கத்தில் இருந்து ஏறி ஒரகடம் பக்கமாக இறங்குறோம். இரு புறங்களிலும் போக்குவரத்து துவங்கப்பட்டு விட்டது.